ஓம். அடிமை கண்ட ஆனந்தம், ஜனவரி 93. சுமார் 35 ஆண்டுகளுக்கு முன்னர் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட பரமாச்சாரியாலும் சித்தர்களால் கனிந்த கனி என்றழைக்கப்படுபவருமான ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சுவாமிகள் ராயபுரத்தில் சுழல் மெத்தை காமாட்சியம்மன் கோவிலில் முகாமிட்டிருந்த சமயம். ராயபுரம் ஸ்ரீ அங்காளம்மன் கோவிலில் எப்போதும் கோவனாண்டியாக அமர்ந்திருக்கும் 80 வயது மதிக்கத்தக்க பெரியவர் ஒருவர் 7 வயதுள்ள அரை டிராயர் அணிந்திருந்த சிறுவனை அழைத்து, பெரியவாளை பார்த்து ஏதேனும் வாங்கிண்டு வா, உடனே போ என்று விரட்டினார். அவர் பெரியவாள் என்று குறிப்பிட்டது பரமாச்சாரியாலைத்தான். சிறுவன் திகைத்து நின்றான். அழுக்கடைந்த கிழிந்த அரை நிஜார், ஓட்டையான பைகள், சொல்வதை செய்யாவிடில் இந்த கோவனாண்டி பெரியவர் தருகின்ற தண்டனையோ நினைத்தாலே பயமாக இருக்கிறது. சிறுவன் தயங்கியவாறே வெளிவந்து கனிந்த கனி தங்கியிருந்த வீட்டை அடைந்தான். எக்கச்சக்கமான கூட்டம். இச்சிறுவனை மதிப்பார் எவரும் இல்லை. சிறுவனோ வீட்டின் பின்புறம் சென்று சுவரேறி குதித்து உள்ளே ஒரு நோட்டம் விட, அங்கே கனிந்த கனி தனக்கே உரித்தான சாந்த முகத்துடன் சிலருடன் அளவலாவிக் கொண்டிருந்தார். சிறுவனுக்கோ ஒரே உதறல். யார் இவர்? இவரிடம் ஏன் ஏதேனும் வாங்க வேண்டும்? அவர் இவரிடம் ஏதேனும் வாங்கி வா என்றால் இவரிடம் ஏதோ விஷயம் இருக்க வேண்டும். எப்படி வாங்குவது என்று எண்ணியவாறே சிறுவன் அங்கிருந்த கிணற்றடியை நோக்கி ஊர்ந்து சென்று அங்கிருந்த துளசி செடியின் பின்புறம் மறைவாக நின்றான். யார் யாரோ வந்து கனிந்த கனியை பார்த்து நமஸ்கரித்து அளவலாவிச் செல்ல நேரம் கடந்து கொண்டிருந்தது. சிறுவனுக்கோ திக் திக் என்று மனது அடித்து கொள்ள பயந்தவாறே செடி மறைவில் நின்றான். கனிந்த கனி திடீரென்று எழுந்தார். தலையில் துளசி மாலையும் வில்வமும் ருத்ராட்ச மாலையும் கிரீடமுமாக ஜுவலிக்க அவர் மெதுவாக சிறுவன் ஒளிந்திருந்த கிணற்றடியோரம் வந்தார். மற்றவர்களோ கனிந்த கனி ஏதோ அனுஷ்டானத்திற்காக செல்கிறார் என்று ஒதுங்கிவிட்டனர். கனிந்த கனி துளசி செடி அருகே வந்தார்.
சிறுவன் மெதுவாக எட்டி பார்த்து சற்று சிரித்தான். கைகூப்பி வணங்கினான். இதுவே அச்சிறுவன் அறிந்த சோடசோபசார பூஜை. கனிந்த கனி அச்சிறுவனின் தோளைப் பற்றி தன் சிரசிலிருந்தும் கழுத்திலிருந்தும் துளசி இலைகளை எடுத்து, இந்தா எடுத்துண்டு போ, அவாலாம் பார்க்கறதுக்குள்ளே கிளம்பிடு. கனிந்த கனியின் அருளுரை இவை. கனிந்த கனியிடமிருந்து துளசி தளம் பெற்ற உடன் சிறுவன் சிட்டாகப் பறந்தான். மற்றவர்கள் எல்லாம் என்ன நடந்தது என்று யூகிப்பதற்குள் சிறுவன் சுவரேறி குதித்து ஓடிவிட்டான். அரை நிஜாரில் ரெண்டுமே ஊட்டையான பைகள். கனிந்த கனி தந்த ஏழெட்டு துளசி தளங்களை கெட்டியாக பிடித்தவாறே தனது கோவனாண்டி பெரியவரை பார்க்க ஓடினான். வா ராஜா வா, பெரியவாள் ஏதாச்சும் கொடுத்தாரா என்று ஒன்றும் அறியாதவர் போல கேட்க, இதை கேட்டு வாங்குறதுக்குள்ள என்ன கஷ்டப்பட்டேன் தெரியுமா என்று சிறுவன் பதிலுரைக்க, ஓஹோ ஐயா கேட்டு வாங்குனீங்களா என்று நமட்டு சிரிப்பு சிரித்தார் பெரியவர். சிறுவன் மழுப்பினான். இல்ல இல்ல, அவரே கொடுத்தார். இவரிடம் பொய் சொல்லி தப்பிக்க முடியாதே, பிரபஞ்சத்தின் சத்திய ஜோதி ஆயிற்றே இவர். சிறுவன் அவர் தந்த துளசி இலைகளை இவரிடம் கொடுக்க, அதனை இவர் ஒவ்வொன்றாக தம் வாயில் போட்டுக்கொண்டு, ஆஹா தேவாமிர்தமாயிருக்கு ஒவ்வொரு இலையும். ஆனந்தமாக இவர் துளசியை விருந்தென சுவைத்து தின்ன சிறுவன் பார்த்து கொண்டே இருந்தான். சாதாரணமாக இவர் வெளியில் யார் எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்டு பார்த்ததில்லை. ஆனால் இந்த துளசி இலைகளை இவ்வளவு ஆனந்தமாக சாப்பிடுகிறாரே, ஏதோ விஷயம் இருக்கிறது. எப்படியும் கடைசி துளசி இலையாவது நமக்கு கொடுப்பாரே, அப்போது பார்க்கலாம் அந்த தேவாமிர்த ருசியை. சிறுவன் கணக்கு போட்டான். பெரியவர் கடைசி துளசி தளத்தை எடுத்து சிறுவனை பார்த்தார். சிறுவன் வாயெல்லாம் பல்லாக வாய் திறந்து நின்றான். அந்த துளசி இலையையும் தம் வாய்க்குள் போட்டுக்கொண்டு எழுந்து விட்டார்.
சிறுவன் திகைத்து நின்றான். உனக்கு அவரிடம் இதை கொண்டு வர வேண்டிய பாக்கி, அது தீர்ந்தது. அதை சாப்பிட வேண்டியது என் பாக்கி, அதுவும் தீர்ந்தது. இதில் உனக்கு பேராசை எதற்கு? பெரியவர் கலகலவென்று சிரித்தார். சிறுவன் ஓவென்று கதறி அழுதான். இதனை பெரியவர் சிரித்தவாறே பார்த்து கொண்டிருந்தார். பின்பு இங்கே வா என்று அழைத்து அச்சிறுவனின் வாயை திறந்து தாம் மென்ற துளசி இலைகளின் எச்சிலை திரட்டி அச்சிறுவனின் வாயில் உமிழ்ந்தார். உடனே பரமானந்தத்தின் எல்லையை அடைந்தான் அச்சிறுவன். ஆம், இதுவல்லவோ தேவாமிர்தம்! சிறுவன் உணர்ந்தான். ஒன்றுக்கு இரண்டாக இரு சர்க்குருமார்களின் அருட்பிரசாதத்தை தேவாமிர்தமாக உண்ட சிறுவனே அந்த ஆனந்தம் கண்ட அடிமையே ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அடிமை நம் குருநாதர் குரு மங்கள கந்தர்வா அக்கோவனாண்டி கிழவர் சிவகுரு மங்கள கந்தர்வர் ஸ்ரீ இடியாப்ப சித்தர் ஆவர்.